ஆ
சொல்லுங்கய்யா.
ஆ அது அவங்க புதுசா ஆலோசனை வகுப்புல சேர்ந்திருக்காங்க. இப்பெல்லாம் யாருக்கும் நேரடி மருத்துவம் கிடையாது. ஒரு மாசம் ஆலோசனை பண்றதுக்கு அப்ப நீங்களாம் நேரடி மருத்துவம் அது வேற.
சரி, சரி.
இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. ஆலோசனை மட்டுமே 200 வகுப்புல கலந்துக்கணும். எத்தனை வகுப்பு? 200 வகுப்பு நடக்கும்.
ம், ம்.
ஆலோசனை பண்ணி சரியா இருந்தா தான் நீங்க மாணவரை சேர முடியும். அதாவது பணம் இருக்கிறவங்க கூட இனிமேல் இனிமேல்கிட்ட சேர முடியாது. ஐயா எங்கிட்ட பணம் இருக்குது, ஆஹ அதெல்லாம் கிடையாது. எனக்கு இந்த நோய் இருக்குதுங்க, சக்கரை நோய் இருக்குது, நல்லா இருக்கிறேன், நிறைய பணம் இருக்குது, ஆஹ அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இப்ப அந்த சிஸ்டத்துல மாத்தியாச்சு ரவிக்குமார். இனிமேல் நோயாளியா இருந்தாலும் வைத்தியம் கிடையாது. என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னாலும் கிடையாது. என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னாலும்
கிடையாது.
கிடையவே கிடையாது. அதெல்லாம் விட்டாச்சு. இனி வந்து கல்லூரி தான். நீ மருத்துவத்தை புரிந்துவிட்டு நீயே நோயை குணமாக்கிக்கோ. நீ மருத்துவத்தை புரிஞ்சுக்கணும், நீயே குணமாக்கிக்கணும். அதுக்கு ஒரு வருஷம் நீ வந்து ஒரு வருஷம் கிட்ட வரணும். உங்களுக்கு வசதி இருக்கணும். மருத்துவ கல்லூரிக்கு போறவனுக்கு பணக்காரன் தான் போக முடியும். அதே மாதிரி இங்கேயும் பணக்காரன் தான் வர முடியும். அது மட்டும் இல்ல, இங்க ஒரு மாசம் சரியா நடக்கலைன்னா அவனை அடுத்த வகுப்புல அவனை சேர்த்த மாட்டான். பணமும் வாங்க மாட்டான், அடுத்த வகுப்புல சேரவும் முடியாது. தொகை முழுசாவும் வாங்க மாட்டான். தொகை முழுசாவும் வாங்க போறதில்ல. ஒரு தொகை சொன்னோம்னா அதுல 10ல் ஒரு பாகம் தான் கட்டணும். அது ஒரு மாசம் ஒழுங்கா இருந்தா தான், இல்லைன்னா அவ்வளவுதான். நீ உனக்கு உனக்கு உன் வைத்தியம் கிடையாது, நீ படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ எங்கேயே போ, அவ்வளவுதான். இந்த அளவுக்கு நான் கொண்டு வந்துட்டேன். அதனால இனிமேல் வந்து இனியிட்ட யாரும் வேணும்னா இதை என்னுடைய வீடியோ பார்த்து வைத்தியம் பண்ணிக்கலாமே தவிர இனியிட்ட யாரும் நேரடியாக சேர முடியாது. அதனால ஆலோசனை வகுப்பு ஒரு மாசம் நடத்தினேன். ஆலோசனை வகுப்பு ஒரு மாசம் நடத்தினேன். அதுலயே எல்லாம் புரிய வச்சிருவேன். இந்த மாதிரி கண்டபடி தின்னுட்டு அதெல்லாம் இருந்துட்டு வாழலாம் முடியாது. இது இயற்கை. நீ டாக்டர் ஆகிற, இது இயற்கையாகவே நீ மருத்துவராக மாற, யோக மருத்துவர், நீர் மருத்துவராக மாறி இதன் மூலமாக முடிஞ்ச பொருள் ஈட்டிக்கோ. உனக்கு பணம் தேவையில்லை. கொஞ்சம் உங்களுடைய சொந்த தேவையை பராமரிக்கணும், வீட்டு தேவையை பராமரிக்கிறதுக்கும், ஆடை தேவையை பராமரிக்கிறதுக்கும், போக்குவரத்து பராமரிக்கிறதுக்கும், சின்ன தேவை வந்து வருஷத்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கு நீ வைத்தியம் பார்த்தா போதுமானது. அந்த வைத்தியம் பார்க்கறதுக்கு மாணவரா ஆசிரியராக மாறிவிட வேண்டும். இங்க எப்படி ஏன் இப்படி சொல்றேன்னா, இங்க நோயாளியை சேர்ந்தா அது என்னவா வெளியே போகணும்? மருத்துவரா வெளியே போகணும்.
இந்த பணத்துக்காக தாங்க எல்லாரும் ஓடி ஓடி வியாதியில மாட்டிக்கிறாங்க.
இப்ப நான் அதை தான் நிறுத்துறேன். பணமே எனக்கு வேண்டாங்கிறேன். பணம் இருந்தாலும் கூட நீங்க வர முடியாது. நீங்க பணம் இருந்தா சொல்றத புரியுதுங்களா நல்ல முத்து? பணம் இருந்தாலும் இங்க சேர முடியாது.
புரியுதுங்க.
தர முடியாது. ஆ.
அதெல்லாம் அந்த காலம், அதெல்லாம் 25 பாரு.
புரியுதுங்கய்யா.
அப்புறம் சாட்சி அவரே இருக்கார் பாருங்க, எதுக்காக இருக்கார் பாருங்க. அவர் வந்து கடுமையான தோல் நோயிலிருந்து கஷ்டப்பட்டார். அந்த காலத்துல 50,000 செலவு பண்ணாரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே. இப்ப அவரே இன்னைக்கு வந்திருக்காரு, இன்னைக்கு விடுமுறை காட்டி வந்திருக்காரு. அவர் தான் சாட்சி பாருங்க. அவர் நல்லா கேட்டுங்க, எந்த சந்தேகமும் கேட்டுங்க.
சரி.
அவர்ல என்னோட 3 நாள் தங்கியிருந்தார், 3 நாள்லாம் தங்கியிருந்தார். அப்புறம் அவர் வீட்டுல நான் 3 நாள் 4 நாள் போய் தங்கியிருக்கேன். அவரு வகுப்பு நடத்தியிருக்காரு.
ஓ! சரி.
நான் சென்னையில மட்டும் 10-20 வகுப்பு நடத்தியிருக்கேன். எல்லா வகுப்பும் தவறாம வந்துருவாரு. இப்ப அதை நிறுத்திட்டேன் நேரடியாக. இப்ப பாருங்க.
சென்னையாங்க?
அவர் தனி
ஐயா ரவி ஐயா எந்த ஊருங்கய்யா?
சென்னை சென்னை தானம்மா.
ஐயா சரிங்க, சரி.
2014ன்னு நினைக்கிறேன், 2015 16 நினைக்கிறேன். அப்பதானே வந்தீங்க, 2015 16.
2014, 15 நினைக்கிறேன்.
அப்ப 9 வருஷம் கூட வந்து அப்பவே வந்து இப்ப நான் இப்ப கோபியில வந்து என்னைய வந்து தங்கி இருந்து அப்புறம் நேரடியாக பயிற்சி கொடுத்து அந்த கழிவெல்லாம் வெளியே எடுக்கிறப்ப இந்த உடல் சின்ன சின்ன தோல் நோயெல்லாம் இருந்தது, அதெல்லாம் 80 விழுக்காடு நல்லாயிடுச்சு.
10 வருஷம் ஆச்சுங்க.
இன்னும் கொஞ்சம் இருக்கு.
அவரு ஒரு டாக்டர்.
ஆமா, அவருக்கு வைத்தியம் பண்ணிக்கல, அவர் நினைச்ச அவர் வைத்தியம் பண்ணிக்குவார்.
ஆ.
அந்த அளவுக்கு அவங்க தைரியம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அவங்க அந்த சாதாரண உணவுக்கு போனாலும் கூட, சாதாரண உணவுக்கு போனோம்னா ரத்தம் கெட்டு போய் ஆளை சாகடிக்கும்.
தைரியம் வந்துருச்சு.
அப்போ அந்த தின்னு போட்டு மறுபடியும் சுத்தப்படுத்துறது, அப்படியே நீங்க அப்படியே தின்னுட்டு வாய் கொப்பளிக்கிற மாதிரி உடம்ப கழுவிடுவாங்க. உடம்ப கழுவும் பொழுது அந்த பக்க விளைவு வந்து தப்பிச்சிடுவாங்க. அப்ப அவருக்கு எந்த நோய் வந்தாலும் அவருக்கு வைத்தியம் தெரியும். எந்த நோய் வந்தாலும்
அவருக்கு வைத்தியம் தெரியுங்கய்யா.
அப்ப அவரே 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 நோயாளி, அவரே மருந்து, நோயாளியும் அவரே, வைத்தியரும் அவரே, நோயாளியும் அவரே.
டாக்டரா இருந்தாலும் வைத்தியம் தெரியும். மருத்துவரும் அவரே.
வைத்தியம்.
இந்த இந்த இதைத்தான் நான் இதை நோக்கி தான் நான் நகர்றேன். இப்ப எனக்கு வந்து நோயை உண்டாக்க முடியும், நோயை குணமாக்க முடியும். நான் வந்து இனியன் வந்து நோயை உண்டாக்க மூக்கில் சளி பிடிக்க வைக்க முடியும். எடையை வந்து இப்ப நம்ம 58 கிலோ வந்து 60 கிலோ, 70 கிலோ, 80 கிலோ, 100 கிலோ கூட கொண்டு வர முடியும். உடம்பு கெட்டு போகும், நாத்தம், வாய் நாற்றம் எல்லாமே வரும். அதுக்கப்புறம் மீண்டும் சுத்தம் பண்ணி ஒரு 3 மாசம் 4 மாசம் கரைச்சி பழையபடி 58 கிலோ வந்துடுவேன். இந்த டெக்னிக் இது ஒரு மேஜிக் மாதிரி. ஆகாரம் என்பது அது ஆடம்பரமே தவிர அத்தியாவசியம் கிடையாது.
ஓ!
அதனால முடிச்சுக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு முடிச்சுக்கலாம். அப்படி என்னாச்சு? 2:25க்கு முடிச்சுக்கலாம், 12:25க்கு முடிச்சுக்கலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள், உங்களுக்கு நாளைக்கு புத்தகம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அனைவரும் நாளைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். சரியா? சரி. அந்த மிகுந்த இங்க பாருங்க, அந்த திருவள்ளுவர் இந்த நோயை எப்படி குணமாக்குறதுன்னு அவரே சொல்றாரு.
சரிங்க.
நோய் உண்டாகிறதுக்கு காரணம் சொல்லிட்டாரு, நோயை நீக்கிறதுக்கும் காரணம் சொல்றாரு. முதல் குறள்ல இருந்து நோய் ஏன் வருதுன்னு சொல்றாரு. அந்த வயிற்றுல சுரக்கிற ஜீரணீர். இப்ப வந்து இப்ப பசி லேசா வருதுன்னா அதுக்கு தான் எப்பவுமே எந்திரிச்ச உடனே, காலையில எந்திரிச்ச உடனே அந்த 30 ml தண்ணி, 30 ml 40 ml பாருங்க, அருமையா இருக்கு. இது மழை நீர் மாதிரி இருக்கு. இது பார்த்தா ஆர்ஓ வாட்டரு பார்த்தா கிட்டத்தட்ட மழை நீர் மாதிரி இருக்கு. அருமையா இருக்கு சாப்பிட்ட உடனே. இது முடிஞ்ச அளவுக்கு 10 மணி 11 மணி வரைக்கும் கொண்டு போகும் பொழுது அந்த முதல் நாளே விஷம் அப்படியே மஞ்சளை நாத்தத்தோட வெளியே போகும். எப்படி போகும்?
மஞ்சளா நாற்றமா போகுங்க.
அது முதல் நாளே உணர்வீர்கள். இது பெரிய பாக்கியம் உங்களுக்கு. முதல் நாளே விஷம் வெளியே போக ஆரம்பிச்சிடும். முதல் நாளே ஒண்ணுமில்ல, நீங்க 11 மணி வரைக்கும் முதல் நாளே நீங்க இது எப்படின்னா தொடங்கு நாளிலிருந்து வெற்றி உண்டாயிரும்.
விஷம் வெளிய போ.
அதுதான் விஷயமே. தொடங்கிய நாளிலே உங்களுக்கு மூணாவது நாளுங்கிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வலிகள் மூணாவது நாள் நல்லா உணரலாம்.
ம்.
முதல் நாள் ரெண்டாவது நாளே மூணாவது நாளே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஓ, வலிகள் என்னென்ன பிரச்சனை இருக்குது எல்லாத்துலயும் ஒரு ரெண்டு ரெண்டு விழுக்காடு குறைஞ்சிக்கிட்டே வரும். எங்கெங்க பிரச்சனை சொல்றீங்களோ 10 நோயா இருந்தாலும் 10 நோயிலும் 10 விழுக்காடு குறைஞ்சிரும். ஒவ்வொரு நாளும் அந்த விழுக்காடு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆரோக்கியம் மேலேயிட்டே வரும். அப்படியே இன்னைக்கு தப்பு பண்ணீங்கன்னா மறுபடியும் ஏறும், தப்பு பண்ணீங்கன்னா குறையும். உணவு தின்னீங்கன்னா நோய் ஏறும்.
ஏறு ஆ.
உணவை சுத்தப்படுத்துற உணவு சாப்பிட்டீங்கன்னா நோய் குறையும். சுத்தப்படுத்தாத உணவு சாப்பிட்டீங்கன்னா நோய் அதிகமாகும். ஆச்சரியமா இருக்கும். என்னது?
ஆச்சரியமா இருக்குங்க. நம்ம
அப்ப நீங்க என்ன அது உங்களுக்கு பாடம் நடத்திடும். அடே இப்படி தாண்டா அப்படின்னா நம்ம இது அப்ப உடல் ஏற்றுக்கொள்ளுகின்ற உணவை அது இதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? எது ஒத்துக்கொள்ளுகிறதோ அதை கடைபிடிக்கணும். எது நமக்கு எந்த காலு எந்த செருப்பு நம்ம காலை கடிக்காதோ அந்த செருப்பு என்ன பண்ணணும்?
அத போடணுங்க.
அதை விட்டு போட்டு செருப்பு வந்து காலை கடிக்குன்னு சொல்லிட்டு காலை கடிக்க முடியுமான்னு கேட்கற. கழட்டி விட வேண்டிய சொல்லுவாங்க. காலுக்கு ஆகாத செருப்பை கழட்டி விடும்பாங்க. அதை தான் நாம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அப்ப உடம்பு நமக்கு சொந்த டாக்டரா இருக்குது. ஆனால் இந்த மனம் மானங்கெட்ட மனம் தான் தேவையில்லாம சொந்தம் பந்தம் மயிறு மட்டன் சிக்கிட்டு சீரடியுது. அப்படித்தானே ரவிக்குமார்? அவங்க சொல்றதை கேட்டு திங்கிறது, இவங்க சொல்றதை கேட்டு தின்னு, மாமா சொன்னா மச்சான் சொன்னா புள்ள சொல்லிச்சு நான் போனேன், இப்படியெல்லாம் வந்து ஏமாத்தி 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 அந்த முட்டாள் அறிவே இல்லாத அந்த உணவு நம்ம உடம்புல அறிவு இருக்கிற நாம, அறிவு இருக்கிற நம்ம கிட்ட அறிவே இல்லாத அந்த உணவு நம்மளை கூர்ந்து ஆட சாகடிக்கும். உணவுக்கு அறிவே கிடையாது. உணவுக்கு
அறிவே கிடையாது.
அது செத்து போனது தானே.
ஆமாங்கய்யா.
ஆனா ருசின்னு ஒண்ணை வச்சு நம்மளை ஏமாத்துது. அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப மருந்தென வேண்டும் யாக்கைக்கு மருந்து உடம்புக்கு வேண்டாம். நீ அருந்தினால் அதாவது அருந்தினால் குடித்தல்னு அர்த்தம், தண்ணீரை அருந்துதல்னு அர்த்தம். அற்றி போனால் அருந்தினால் அற்று போவது நீர்ங்கிறாரு. நீ குடிச்சீங்கன்னா சித்த நேரத்துல தீர்ந்து போயிருது. அது மட்டும் இல்ல, தண்ணீரும் வெளியே போயிருது, உள்ள அழுக்கையும் கூட்டிட்டு போகுது. ஆகையினால தொடர்ந்து அருந்திட்டே வந்தீங்கன்னா தொடர்ந்து அழுக்கு போயிட்டே இருக்கிறதுனால உனக்கு எந்த வகையான உணவும் தேவையில்லை, எந்த வகையான வைத்தியம் பார்க்க தேவையில்லை, நீயே டாக்டரா மாறின்னு ரகசியத்தை எழுதியிருக்காரு. இது யாருக்குமே புரிஞ்சுக்கல 2000 வருஷமா. இதை கண்டுபிடிச்சவர் இந்த வெங்கடேசன் தான் கண்டுபிடிக்கிறார்.
அப்புறம் அதை நான் நேர்ல போய் பார்த்து, என்ன இவ்வளவு பெரிய வைத்தியத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க. அப்புறம் அவர் பெரிய விஞ்ஞானி, அவர் பிஇ இன்ஜினியர் அவர். அவருக்கு ஆனா அவரே சாக போற நிலையில் இருந்தார். எடை பார்த்தீங்கன்னா 98 கிலோ எடை, 93 கிலோ எடை. அவரை நான் நேர்ல பார்க்கறப்ப 63 கிலோ. அவருடைய வரலாறு வந்து 93 கிலோ. அப்புறம் அவரு நேர்ல பார்க்கறப்ப 62 கிலோ. என்னுடைய உடம்பு அவரை போய் சந்திக்கிறப்ப 78, கிட்டத்தட்ட 80 கிட்ட 78. அப்புறம் சுத்தமாக்குறதுக்கு அப்புறம் என்னோட 58. எனக்கு வந்து அறிவாளின்னு சொல்றதை கேட்பனே தவிர மற்ற எனக்கு வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடியே நானே முடிவெடுத்து நானே போறேன். யார்ட்டையும் பேச மாட்டேன், யார்ட்டையும் தொடர்பு வச்சுக்க மாட்டேன். எனக்கு இயற்கை உணவுல இருந்தங்காட்டி யாரோடும் தொடர்பு இல்லை. நான் 30 வருஷமா 30 35 93 94லே இந்த இயற்கை உணவுக்கு மாறணும், பழங்களுக்கு மாறும் பொழுது யாரோடும் தொடர்பு எனக்கு கிடையாது. அதான் விஷயம். அதனால இதுதான் அருமை. இப்ப நான் மீண்டும் சொல்லி முடிச்சுட்டு மீண்டும் நம்ம வந்து முடிஞ்சா 2 மணிக்கு பேசுவோம். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி.